அப்பா திட்டிய கடுப்புல இருக்கும் செந்திலிடம் மாமா உங்க மேல இருக்கும் அக்கறையில தானே இப்படிலாம் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க மீனா. இதனால மீனாமிடமும் முகத்தை காட்டிட்டு தனியாக மீனாவுக்கு வாங்கிட்டு வந்த ஹேண்ட்பே ஹேண்ட்பேக்கை ஒன் ஒன்றை கொடுக்காங்க. அதன் விலை வந்து ஐந்தாயிரம் அப்படின்னு போட்டிருக்கு. அதை பார்த்த உடனே அதிர்ச்சியா இருக்காங்க. அதுக்கு மேல நீங்க செலவு பண்ணியிருக்கீங்களே, இதுக்கு பணம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்காங்க. அதுக்கு செந்திலோ நான் கடன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச உடனே மீனா வந்து கோவப்படுதாங்க. இதுக்கு மேல சாக்கு கொடுக்க முதல் மாசம் சம்பளமும் வாங்கி கையோட கடன்காரரெல்லாம் ஆயிட்டீங்களே அப்படின்னு மீனா கேட்காங்க. அதுக்கு அவன் உனக்கு கிஃப்ட் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்காங்க. அப்பா மாதிரி நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயி அங்கிருந்து போயிருந்தாரு. வந்து அண்ணன் வாங்கி கொடுத்த டீ ஷர்ட்டை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கும் சமயத்துல ராஜி வராங்க. ராஜி வந்து சித்தியை கோயில்ல வச்சு பார்த்த விஷயத்த சொல்லுதாங்க. குமார் மேல போட்டு இருக்க கேஸை வாபஸ் வாங்கி வீட்டுல சொல்ல சொன்னாங்க அப்படிங்காங்க. இதை கேட்ட கடுப்பாகும் கதிர் வந்து நீ உன் அண்ணனுக்காக கேஸை வாபஸ் வாங்க சொல்லி வீட்டுல பேச சொல்லுதியா? ஆனா நான் வாபஸ் வாங்க கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஆயுசுக்கும் ஜெயில தான் இருக்கணும். ஜெயில இருந்து வந்தாலுமே அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கதிர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜி வந்து நான் சொல்ல வர்றதை சுத்தமா நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்ல கதிர் வந்து அதையெல்லாம் காது கொடுத்து வாங்காம தூம்னு குதிக்க ஆரம்பிச்சிருந்தாரு. இந்த விஷயத்துல உனக்கு எதிராக நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை எடுத்து ராஜி வந்து என் சித்தி அவ்வளவு கெஞ்சியும் நான் என்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன். இந்த விஷயத்துல நான் அரசி பக்கம்தான் நிற்பேன். இதுதான் கிட்ட நான் சொல்ல வந்தேன். அதை புரிஞ்சுக்காம என்னென்னமோ பேசுத. நீ இந்த வீட்டுல வந்ததுல இருந்து உன்னை அவ்வளவா புரிஞ்சுக்க வ புரிஞ்சு வச்சிருக்கேன். ஆனா நீ என்ன சுத்தமா புரிஞ்சுக்கிடவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கதிர் வந்து அவசரப்பட்டு பேசிட்டோமோ அப்படின்னு யோசிக்காங்க. முத்துவேல் வந்து பொண்ணு வீட்டுக்கு பேசி குமார் கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த விஷயத்துல முத்துவேலிடம் சொல்ல வந்து ஹாப்பியா இருந்தாரு. அப்போ அங்கு வந்த சுகன்யா குமாருக்கு நடக்கும் கல்யாணத்து ஏற்பாடுகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டுதாங்க. சுகன்யா கிட்ட இங்க நடக்க விஷயத்தை எல்லாம் அங்க போய் நீ சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லுதாங்க வடிவு. ஓ சரி சரி அப்படின்னு தலையை ஆட்டிட்டு வீட்டுக்கு வந்து அரசியிடம் இந்த விஷயத்தை பத்தி சொல்லுதாங்க. இதை கேட்ட அரசி வந்து இரண்டாக தினமும் இந்த ஊர்ல ஐம்பது பேருக்கு கல்யாணம் நடக்கு, அதை பத்தி எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சுகன்யாவுக்கு பதிலடி கொடுக்காங்க. அந்த சமயத்துல ராஜியும் அங்கு வர ராஜி கிட்ட டான்ஸ் போட்டி விளம்பரம் ஒன்றை காமிக்காங்க. அதுல பரிசு தொகை பத்து லட்சம் போட்டிருக்கு இருப்பதே அரசி சொல்லுதாங்க. போட்டியில கலந்து கொண்டு பரிசு தொகையை வென்று கதிர்க்கு பிசினஸ் ஆரம்பிக்க அப்படின்னு யோசிக்க போறாங்க.